இப்போ IVF அப்படின்னு சொன்னா யாரும் பயந்துக்க தேவையில்லை. பீரியட்ஸ் வந்து செகண்ட் டே அன்னையிலேருந்து இன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அன்னைக்கு நம்ம பேசிக் ஹார்மோன் டெஸ்ட் பார்த்துடுறோம். ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எத்தனை கருமுட்டைகள் இருக்குன்னு பார்க்குறோம். இருக்கிற கருமுட்டைகள் பேஷண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ அப்போ ரெண்டாம் நாள்லேருந்து தொடர்ந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டே வரோம். அப்போ இன்ஜெக்ஷன் போட்டே வரும்போது கருமுட்டை வளர்ச்சியும் ஸ்கேன்ல சைட் பை சைட் பார்த்துட்டே வரோம். ஸோ நம்மளோட டிசையர்ட் கருமுட்டை வளர்ச்சி அப்படின்னு பார்த்தாக்க ஒரு ஒன் பாயிண்ட் செவன்லேருந்து one point eight, maximum one point eight கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். டூ எல்லாம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த டிசையர்ட் சைஸ் வர வரைக்கும் நம்ம இன்ஜெக்ஷன் போட்டுட்ருப்போம். இன்ஜெக்ஷனும் பார்த்தீங்கன்னா depending upon the patient age, body weight and also அவங்களோட அந்த ஏஎம்ஹெச்ன்னு சொல்கிறோம், அதாவது எவ்வளோ ரிசர்வ் இருக்குது அந்த கருமுட்டைக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து டோசேஜஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நமக்கு ஒன்ஸ் டிசையர்ட் சைஸ் வந்ததுக்கப்புறம் ட்ரிகர் கொடுக்குறோம், அதாவது கருமுட்டை வெளியாக்குற இன்ஜெக்ஷன். ஸோ ட்ரிகர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு முப்பத்தாறு மணி நேரத்தில், அதுக்குள்ளார முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் கருமுட்டைகளை வெளியில் எடுக்கிறோம். அந்த ப்ரொசீஜர் பேர் ஓவம் பிக்கப். அது வந்து ஒரு மைல்டு அனஸ்தீசியால பண்ணிடுறோம். ஸோ அந்த ஓவம் பிக்கப் பண்ணிட்டு பேஷண்ட் வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸில் அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு on the day or depending upon the risk factor next day நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். So it is a day care procedure தான். ஸோ இந்த ப்ரொசீஜர் முடிச்சு ஒரு ஃபைவ் டேஸில் நம்ம கரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சீஃப் எம்பிரியாலஜிஸ்ட் வந்து நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எம்பிரியோ கிரேடு, குவாலிட்டி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வேலை அந்த உருவாக்கின எம்பிரியோ வந்து கர்ப்பப்பையை ரெடி பண்ணி அந்த கர்ப்பப்பைக்குள்ளார அந்த கருவை உள்ளே வைக்கிறது. ஸோ ஒன்ஸ் நமக்கு வந்து கரு உள்ளே வச்சதுக்கப்புறம் வேற என்ன, ப்ரெக்னென்சி தானே.